Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற நான் அனைத்து நல்ல உலகம் நன்றி. இதே ஆதரவை எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் நம்ம குளோபலில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நம்ம இந்தியன் மார்க்கெட் போயிடலாம். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு நேற்று ஒரு நல்ல எஃபெக்ட். நேற்று மீன்ஸ் முந்தா நேற்று, ஐ மீன் ஃப்ரைடே. ஸோ அந்த இருபதாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு மேலே தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க மண்டி. ஸோ ஃபுல் பேக்கும் கொடுக்க போகிறாங்க. ரெண்டு லைன் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த ஆரஞ்சு லைன் வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் தெரியுதா? அங்கேருந்தால் பவுன்ஸ் பேக் ஆகி இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதே இடத்துல தான் மறுபடியும் இன்றைக்கி பவுன்ஸ் பேக் ஆகியிருக்காங்க, ஐ மீன் நேற்று ஆகியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் வெறும் பொறுமையாக தான் பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, உள்ள ஒரு சேனல், பழைய சேனல் ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, அந்த சேனலோட ஹைட்டு வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்றைக்கி மூவ்மெண்ட் எப்படி இருக்கும்னா இருபதாயிரத்தி முந்நூற்றி அறுபதுலேருந்து இருபதாயிரத்தி நாற்பத்தி மூணு இந்த இதுக்குள்ளே தான் வந்து ஆடும். இதில் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ட்ராவல் இருக்கும் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அவனுக்கு பாசிட்டிவ் கொடுக்க முடியாது, நெகட்டிவ் கொடுக்க முடியாது. So neutral. Mister Dow Dow வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாள் அங்கேயே வந்து மாவரைக்கிறாப்புல. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கும் நாற்பத்தி மூணாயிரத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறநூற்றம்பது பாயிண்ட். இவரும் வந்து நியூட்ரல் பேஸில் தான் இருக்கார். என்ன ஒரு சின்ன ஹோப் அப்படின்னா, அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. பாசிட்டிவ் கொடுக்கலாம், பட்டு இக்கட்டான சுச்சு சுச்சுவேஷன் இருக்கனால வந்து நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. So forty two three fifty and forty three thousand இந்த ரெண்டு லெவலில் ஏதாவது ஒரு லெவலில் உடச்சா மட்டும் தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் டவ் ஜோன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால வந்து இவனுக்கு இவங்களுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா நியூட்ரல் தான். கிஃப்ட் நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு மூவ்மெண்ட்டு, கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தேழு வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து அறநூற்றி இருபத்தெட்டில் முடிச்சிட்டா போல். அதாவது ஒரு இருபது point gap down gap up வரும் அந்த மாதிரி. அறநூற்றி ஐம்பதில் முடிச்சிருக்காங்களா? அதான் இருபது பாயிண்ட் கேப் டவுனில் வரும், சின்ன ஒரு கேப் டவுனு, அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஸோ இன்றைக்கும் அதே தான், அதே ஐநூறு தான் வந்து இன்றைக்கும் ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். அந்த சேனலுக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ don't panic, panic ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்ஸ் இந்த நம்ம நேற்று பேசின மாதிரி அறநூற்றி ஐம்பதுக்கு மேலே, அதாவது எழுநூற்றி பதினேழு இருக்குல்ல, இதுக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க, அறநூற்றி எழுபதுக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக nine twenty four nine fifty அந்த ரேஞ்ச் அடுத்த லெவல் நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். சென்செக்ஸ் சென்செக்ஸ்.